வணக்கங்க, VJ Goat Farmsலேருந்து நான் விவேக் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 சென்ட்டுங்க. இதில் எட்டுக்கட்டு சோளமும் செம்மந்தழையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 சென்ட்டில் போட்டிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 2 இயர்ஸ் ஆயிடுச்சு. நம்மளோட ஈல்டெலாம் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சிருச்சுங்க. செம்மந்தழையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெருசாகிருச்சுங்க. ஒரு 4-5 கட்டிங் அறுத்தாச்சு. அதெல்லாம் ரொம்ப உயரமாக போயிருச்சு. நிறையா குச்சியில் காஞ்சிருச்சுங்க. எட்டுக்கட்டு சோளம் வந்து பார்த்திங்கன்னா அது இப்போ 6-7 கட்டிங் போயிருச்சுங்க. அதுவும் நல்லா வேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா இத்து அதுவும் ரொம்ப ரொம்ப இடைவெளி ஆயிடுச்சு. ரொம்ப இடைவெளி விழுந்ததுனால சரி இதை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து ஏதாவது ஒரு 5 வகையான ஒரு 4 வகையான தீவனம் போட்டுக்கலாம் டெய்லி அறுத்துக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டுங்க இதெல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைனால வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆஃபீஸ் லீவுங்க. காலையில் நேரமே வந்துட்டோம். நானும் ஒய்ஃப் அம்மா 3 பேர் வந்துட்டோம். சரி இன்னைக்கு தீனி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு கொஞ்சம் பற்றாக்குறை ஆயிடுச்சு. சரி அதனால் இதுக்கு மேலே லேட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு எல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த சவுண்டல் வந்து பார்த்திங்கன்னா நான் விதைநேர்த்தி செய்யாமல் நான் ஃபஸ்ட்டு 2 வருஷத்துக்கு முன்னால் போட்டதுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 தான் தழைஞ்சிருந்தது. ஒரு 6 மாதம் கழிச்சு தான் பொறுமையாக தான் மேலே வந்துச்சு விதை நேர்த்தி செய்யாதனால. அது வந்து பார்த்தா மரமானதுக்கப்புறம் நான் வெட்டி விட்ருக்குறேங்க. அதில் பாருங்கள் எத்தனை குருத்து வந்திருக்கு, நல்லா தலையுதுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஆடு ஃபார்ம் ஆரம்பிக்கிறீங்க, ஆட்டு பண்ணை போடலான்னு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்போவுமே தீனி தான் ரெடி பண்ணணும். அதில் ஒரு பங்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சவுண்டால் வந்து ஒரு 10 சென்ட்டுக்கோ 5 சென்ட்டுக்கோ நீங்கள் இடத்துக்கு தகுந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. ஒரு 1.5 அடி விட்டு கட் பண்ணிங்கன்னா போதுங்க நிலத்துலேருந்து. அது உங்களுக்கு கட்டிங் வந்து நல்லா வந்துக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் ஒரு 10-15 கட்டிங் வரைக்கும் நீங்கள் நல்லாவே அறுத்துக்கலாம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த எட்டுக்கட்டு சோளம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எல்லாம் காஞ்சிருச்சுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிராக்டரை வச்சு வந்து இழுத்து குட்டாம் போட்டுட்டு ஒரு நாக்கு இருந்துச்சுன்னா தீ வச்சு விட்டுறலாங்க, நல்லா எரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிராக்டர்லேயே சென்டரில் இழுத்து குட்டாம் போட ஆரம்பிச்சாச்சுங்க. எப்போவுமே வந்துங்க அட்வான்ஸாகவே நம்ம வந்து தீனி எல்லாமே நீங்கள் பார்த்து தீனி ஒரு ஆட்டுக்கு எப்பவுமே ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறவங்கள தான் இதை நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம வந்து இப்போ தீனி பத்தாததுக்கப்புறம் ஆரம்பித்தோம்னா இதை நம்ம அடுத்து போட்டு வரக்கு 2 மாதம் ஆயிருங்க அடுத்த கட்டிங் நம்ம அறுக்கிறதுக்கு. அதனால தீனி பற்றாக்குறை இருக்கும்போது ஒரு எம்டி லேண்ட் ஒரு 15 சென்டோ 20 சென்டோ நம்ம வந்து கை வச்சுக்கிட்டே இருக்கணுங்க. தீனி பற்றாக்குறை இருக்கும்போது நம்ம உழவு ஓட்டி இது மாதிரி ஏதோ ஒரு பயிர் போட்டுக்கிட்டோம்னா நமக்கு வந்து தொடர்ச்சியாக ரொட்டேஷனாக வந்துக்கிட்டே இருக்குங்க. இதை இப்போ க்ளீன் பண்ணிட்டு என்னென்ன போடுறோன்னு வந்து பார்த்திங்கன்னா கம்புங்க, தக்கப்பூண்டு, எட்டுக்கட்டு சோளம், வேலி மசாலாங்க. இதை தான் இதில் நான் வந்து பயிரிட போகிறேங்க. கம்பும் தக்கப்பூண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 சென்டில் போடலான்ட்டு இருக்கேன். எட்டுக்கட்டு சோளம் வேலி மசாலா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 சென்டில் போடலான்ட்டு இருக்குங்க. கம்பும் தக்கப்பூண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கட்டிங் அறுக்கலாம். எட்டுக்கட்டு சோளம் வேலி மசாலா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 கட்டிங் அறுக்கலாங்க. அது நல்லா ஒரு பசுந்தீவனங்க ஆட்டுக்கு. இது வரைக்கும் 2 மாதம் ஆயிருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் நம்ம ஒரு 2-3 மாதத்துக்கு வந்து தீனி வந்து பஞ்சம் இல்லாமல் ஆட்டுக்கு நிறைய கொடுக்கலாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் எப்படி நான் உங்களுக்கு நான் பயிரிடுறேன்னு அதை இப்போ உங்கள் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன், பாருங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.